ஹாய் மக்களே, welcome to Middle Class Gully Cricketers. So எல்லாரும் ரொம்ப ஆன்டிசிபேட்டடாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த BGT இன்னைக்கு காலைல ஸ்டார்ட் ஆச்சு. என்னதான் நமக்கு என்ன சொல்றது, ஒரு பேட்டிங் வந்துட்டு சரியா போல அப்படின்னாலும் the bowlers pulled off, like எப்படி அதை மென்ஷன் பண்றேனே தெரியல. ஸ்ட்ரைட்டாவே ஆஸ்திரேலியாவை ப்ரெஷர்ல போட்டாங்க. 69 for 7 at the end of the டேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா as Indian ஃபேனா இருக்கட்டும், as cricket ஃபேனாவே இருக்கட்டுமே, லைக் ஒரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்துட்டு ஒரு டீம் 150க்கு ஆல் அவுட் ஆகி திரும்ப அந்த டீம் பவுலிங்ல வந்துட்டு லைக் என்ன சொல்றது, அவங்க இதை டிராப் பண்ணாம அப்படியே அவங்க சின் சப்பா வந்துட்டு ஒரு 7 விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்கன்னா பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு 1952க்கு அப்புறம் ஒரே டேல 16 விக்கெட்ஸ் போனது இதான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ் போல ஆஸ்திரேலியால. அண்ட் வழக்கமா அவர் பேட் கமின்ஸ் சொல்லுவாரு வந்துட்டு 1 lakh பீப்புளை வந்துட்டு சைலன்ஸ் பண்ணா வந்துட்டு அதை விட சாட்டிஸ்ஃபைங் எதுவும் இல்லைன்ட்டு. ஸோ அதே மாதிரி ஒரு ஹோம் கிரவுண்ட்ல போய் அவங்களோட டீமை வந்துட்டு ஒரு 69 for 7 எடுத்து அவங்கள சைலன்ஸ் பண்றதும் வந்துட்டு ஒரு வகையில வந்துட்டு சாட்டிஸ்ஃபைங்கா தான் இருந்துச்சு இன்னைக்கு பார்க்கும்போது. அண்ட் நம்ம நிறைய ப்ரிவியூல வந்துட்டு நிறைய பேசியிருந்தோம். ஆஸ்திரேலியால வந்துட்டு டிராவிஸ் ஹெட்டா இருக்கட்டும், இல்ல லபுஷானேவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு லைக் அந்த ஒரு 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 10-15 ஓவர்ல மேட்ச் திருப்புவாங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு டிராவிஸ் ஹெட் ஸ்டார்ட் பண்ணதுமே அப்படிதான் இருந்துச்சு. என்ன சொல்றது, ஒரு அவர் அவரோட கேம் ஆட ஆரம்பிச்சாரு. But Harshit Rana hats off, அவர் போட்ட அந்த ஒரு டெலிவரி மேபி எனக்கு தெரியல, ஸ்டார்க் வந்துட்டு கேகேஆர்ல இருக்கும்போது ஸ்டார்க்ட்ட கேட்டிருப்பாரா இருக்கும், அந்த லைன்ல போடலாமா, அந்த லைன் வந்துட்டு அந்த ஆஃப் ஸ்டம்ப் லைன்ல போட்டு அவருக்கு ஆட முடியலன்ட்டு. ஸோ அதுவுமே பார்க்க நல்லா இருந்துச்சு. இந்தியன் பேட்டிங்கை நான் பெருசா குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்துட்டு ஃபுல்லா full of youngsters and like they need some time. என்ன சொல்றது, அவங்களுக்கு இன்னும் லேர்னிங்கும் வேணும். ஸோ அதனால அதை வந்துட்டு நான் பெருசா கமெண்ட் பண்ண விரும்பல. Apart from that, KL ராகுல் பிளேட் ரியலி வெல். அவரோட அவுட் வந்துட்டு டிஸ்மிசல் வந்துட்டு ஆக்சுவலா ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா இருந்தது. மேபி ஒரு ஹாட் ஸ்பாட் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அண்ட் எனக்குமே வந்துட்டு அது வந்துட்டு not out மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு டிசிஷனை ஓவர் டர்ன் பண்ணணும்னா அதுக்கு ஏற்ற எவிடன்ஸ் கிடைச்சாதான் வந்துட்டு அந்த டிசிஷனை நீங்க ஓவர் டர்ன் பண்ணணும். நீங்க டைமும் எடுத்துக்கல, ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு ஆங்கிள் மட்டும் பாக்குறீங்க, அதை பார்த்துட்டு நீங்க அவுட்டுன்னு சொல்றது வந்துட்டு என்னால டு பி ஆனஸ்ட் ஏத்துக்க முடியல. இது யாராலையுமே ஆக்சுவலா ஏத்துக்க முடியாது. ஏன்னா ஆன்ஃபீல்ட் டிசிஷன் வந்துட்டு ஆக்சுவலா அதுக்கு வந்துட்டு not out. So உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ப்ராப்பர் எவிடன்ஸ் கிடைக்குதா அந்த டிசிஷனை ஓவர் டர்ன் பண்றதுக்குன்னு தான் பார்க்கணும். எல்லாருக்குமே பேசிக்கா அது கிளியரா தெரியுது, பேட் வந்துட்டு பேட்ல இடிக்கிற சவுண்டு. இது நான் வந்துட்டு ஆக்சுவலா ஐசிடி ஃபேனா பேசுறேன்னு நினைக்காதீங்க. பட் ஒரு ஜென்ரல் வியூவரா பார்க்கும்போது கூட உங்களுக்கு வந்துட்டு அது அப்படிதான் இருந்திருக்கும். ஒரு நார்மல் ஒரு கிரிக்கெட் ஃபேனா பாத்தீங்கன்னா கூட அது இருந்திருக்கும். And apart from that, Nitish Kumar Reddy played really well. என்ன சொல்றது, ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட், ஒரு டெபு மேட்ச், ஈவன் துருவ் ஜுரேல்லாம் கூட வந்துட்டு பிராக்டிஸ் கேம்ஸ்லாம் ஆடினாரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பெர்த்ல வந்துட்டு நீங்க உங்க டெபு பண்றீங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். But Nitish Kumar Reddy played really well. And Rishabh Pant as usual our game ஆடினாரு. And C Australia அவங்களும் நல்லா பவுலிங் போட்டாங்க, அவங்களையும் குறை சொல்லக்கூடாது, அவங்க ஹோம் கிரவுண்ட் ஹோம் கண்டிஷன்ஸ்ங்கிறனால. ஸோ ஸ்ட்ரெயிட்டாவே நான் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாம ரோஹித் ப்ரோ கிட்ட வரேன். எப்படி போச்சு டே 1, என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ப்ரோ, ஸோ ஃபர்ஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்தியா ஒரு 150 ஆல் அவுட் ஆனது டு பி வெரி ஆனஸ்ட் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் இல்ல. கேஎல் ராகுல் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்டார்ட் பண்ணாரு. ஐ மீன், அவர் வந்து லாங்கா ஆடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேசியிருந்தோம். அண்ட் அவர் அதை கண்டிப்பாவே பண்ணார். ஐ மீன், 78 பால்ஸ் கிட்ட ஆடி இருந்தாரு. So I think that was really good innings from KL ராகுல் ஒரு பக்கம். ஏன்னா பால்ஸ் நிறைய ஆடினார், வெரி இம்பார்ட்டன்ட் ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்ல அது. ஸோ அவர் டிஸ்மிசல் ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி the evidence was very inconclusive அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். Or rather it was not conclusive to give that out அப்படின்ற மாதிரி கூட நீங்க சொல்லலாம். பட் அதர்வைஸ் பாத்தீங்கன்னா credit to Rishabh Pant as well. எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த டேமேஜை வந்து நல்லா இது பண்றாரு. டேமேஜை வந்து கரெக்டான ரிப்பேர் ஒர்க் என்ன பண்ணணுமோ அதை பண்றாரு. ஸோ அது அல்டிமேட்டா பண்ண இந்த வாட்டியும். And Nitish Kumar Reddy, you have to definitely give him his due credit. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ்திரேலியா ஆடுறாரு, 40 ஆட் ரன்ஸ், இந்தியா வந்து ஒரு ட்ரபிள்ல இருக்காங்க அப்படின்றப்போ சூப்பராக ஆடினாரு. கண்டிப்பா ஒரு ரெஸ்பெக்டபிள் டோட்டலுக்குமே கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஒரே ஒரு விஷயம், before getting into India's bowling, ஆஸ்திரேலியாவுமே ரொம்ப நல்லா போட்டாங்க. ஹேசல்வுட், ஆகாஷ் ப்ரோ பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தாரு, ஹேசல்வுட் வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் அவர் ஆடுறது அப்படின்றது. அண்ட் அதை கண்டிப்பா பாத்தீங்கன்னா அதை ப்ரூவ் பண்ற மாதிரி ஹேசல்வுட் ரொம்ப நல்லா பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். ஆஃப் ஸ்டம்ப் அந்த லைன் ரொம்ப நல்லா third to fourth stump line வச்சுட்டே இருந்தாரு. Very good bowling display from Josh Hazlewood. But otherwise வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். ஐ மீன், நெக்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இந்தியா என்ன கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பவுன்ஸ் ஆஃப் the surface இருக்குல்ல, அதாவது இந்த சர்ஃபேஸ்ல வந்துட்டு பெர்த் விக்கெட்ல நமக்கு எப்பவுமே தெரியும் பவுன்ஸ் நிறைய இருக்கும். அண்ட் அந்த பவுன்ஸுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடாப்ட் ஆகிறதுக்கான முக்கியமான காரணமா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஃப்ரண்ட்ல ஆடுறப்போ, எஸ்பெஷலி ஃப்ரண்ட்ல ஆடுறப்போ ஒரு மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபிராக்ஷன் குவிக்கா வரணும் டு the பால் அப்படின்னு தோணுது. To the merit of the ball நீங்க சீக்கிரம் இன்னுமே கொஞ்சம் குவிக்கா கமிட் ஆனா பெட்டரா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா நிறைய ஷாட்ஸ் பாருங்க, விராட் கோலி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் டிரைவ் ஒன்று அடிச்சாரு. அந்த ஸ்ட்ரெயிட் டிரைவுமே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டாப் ஆஃப் the பேட்ல பட்டுது.
ஆமா,
நிறைய பால்ஸ் வந்து பவுண்டரிக்கு டிராவல் ஆகல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லாவே பட்டுது. இப்ப கேஎல் ராகுலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு டிரைவ் ஒன்று அடிச்சாரு. அது வந்து பாத்தீங்கன்னா பவுண்டரிக்கு ரீச் ஆகல. ஏன் நான் நினைக்கிறேன்னா, they were not quicker to the ball. ஒரு மாதிரி ஒரு சப்கான்டினென்ட் பவுன்ஸ் அவங்க ரொம்ப அடாப்ட் ஆனது காரணமா மேபி ஃபர்ஸ்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் இங்க ஆடுறாங்க அப்படின்றதுனால மேபி இருக்கலாம். ஒரு மாதிரி more of top of the பேட்ல பட்டுட்டே இருந்தது பால்ஸ். ஐ மீன், ரொம்ப மிடில் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ மிடில் நான் நிறைய டைம் மிடிலா இருந்ததுன்னா மேபி இன்னொரு 10 ரன்ஸ் அதிகமா கூட வந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ டெஃபினெட்லி அந்த பவுன்ஸுக்கு மட்டும் கொஞ்சம் அடாப்ட் ஆனாங்கன்னா டெஃபினெட்லி செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து இன்னுமே பெட்டர் டிஸ்பிளேவா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ போலிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா I have really no words to say. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மெக்ஸ்வீனியா எடுத்ததா இருக்கட்டும், ஸ்டீவ் ஸ்மித்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு பால் ஒன்று போட்டாரு பும்ரா, அல்டிமேட்டா இருந்தது. ஐ மீன் என்கிட்ட நீ ஷஃபிள் பண்ண முடியாது, ஐ மீன் உன் ஆட்டத்தை என்கிட்ட காட்ட முடியாது அப்படின்ற மாதிரி அந்த பாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஒரு டெலிவரி நீங்க சொல்லலாம் ஏன் ஜஸ்பிரீத் பும்ரா வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 போலர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாரு ஸ்டீவ் ஸ்மித்தோட மூவ்மெண்ட் கண்டிப்பாவே மோர் டுவர்ட்ஸ் ஆஃப் ஸ்டம்ப் இருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர் எதுவுமே டிஃப்ரெண்டா பண்ணல, அவருக்கு தெரிஞ்சதை பண்ணாரு. லைன் மிடில் அண்ட் ஆஃப்ல வச்சாரு, பக்காவா பண்ணாரு. அண்ட் அதர்வைஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் மார்னஸ் லபுஷன் ஸ்ட்ரகிள் ஆனது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது. ஐ மீன் ஆஸ்திரேலியன் பேட்டிங் லைனப் வந்து ஒரு ப்ரெஷர்ல இருந்து வராங்க அப்படின்ற ஒரு ஒண்ணு அதை கண்டிப்பா காமிச்சது, ப்ரெஷர்ல இருந்து வராங்க அப்படின்றது. ஏன்னா பெரிய அளவு வந்து பாத்தீங்கன்னா லபுஷன் நமக்கு தெரியும், எஸ் லாங்கா ஆடுவாரு, நிறைய கிரைண்ட் பண்ணுவாரே தவிர ஒரு மாதிரி ரன்ஸுக்கு வந்து ஸ்ட்ரகிள் பண்ண மாட்டார். அந்த சிங்கிள்ஸ் ஆஃபர் எடுத்துட்டே இருப்பாரு. பாத்தீங்கன்னா இவர் nudge down to the leg side, டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒன் டாப் டாப் அண்ட் run அந்த மாதிரி நிறைய யோசிப்பாரு. பட் அவரை ஒரு ரெண்டு ஸ்டாண்டர்டா வச்சது வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருந்தது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அண்ட் பும்ரா கலக்கிட்டாரு. And at the other end Harshit Rana Travis ஹெட்டுக்கு போட்ட பால் பத்தி சொன்னீங்க, அல்டிமேட் டெலிவரி.
ஸோ ஆக்சுவலாக பிஃபோர் கோயிங் டு ஆகாஷ், நான் வந்துட்டு பும்ராக்கு வந்துட்டு இன்னொரு கிரெடிட்டும் கொடுக்க விரும்புறேன். கேப்டன்சி அண்ட் பவுலிங் ரொட்டேஷன் செமையா வந்துட்டு என்ன சொல்றது, பவுலிங் ரொட்டேஷன் பார்க்கவே நல்லா இருந்தது. நம்ம வந்துட்டு என்னதான் வந்துட்டு லைக் ஒன் மேட்ச்சுக்கு தான் அவர் இருக்க போறாருனாலும் அவரோட பவுலிங் ரொட்டேஷன் ரொம்பவே சூப்பரா இருந்தது. அண்ட் எனக்கு தெரியல ஆக்சுவலா ஏன் பேர்த்தோட அவுட்ஃபீல்ட் இவ்வளோ ஸ்லோவா இருக்கு அப்படின்ட்டு. நிறைய பால் வந்துட்டு என்ன சொல்றது, ரொம்ப அப்படியே ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு before reaching to the boundary. So அதுவுமே வந்துட்டு ஒரு மாதிரி இதுவா இருந்தது. But apart from that bowlers வந்துட்டு அவங்களுக்கான கிரெடிட் கொடுத்து தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு இது it's going to be Australian bowling versus India bowling தான் நினைக்கிறேன். இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவே அப்படிதான் இருக்க போகுது. Which bowling side going to excel will win the series அப்படின்னு நினைக்கிறேன். நான் 2-2 சொல்லியிருந்தேன். எனக்கே வந்துட்டு மேபி எங்க இருந்தாவது இந்தியா வந்துட்டு they will pull off ஒரு பிளைண்டர் ஒரு 3-1 இல்ல ஒரு 3-2 ஜெயிப்பாங்களோன்னு தோணுது. பட் யா ஆகாஷ் ப்ரோ சொல்லுங்க, ஐசிடி ஃபேன் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து சொல்லுங்க.
இல்ல ஆக்சுவலா இவ்வளவு நாள் ஃபுல்லா டெய்லி எவ்ரிடே மெகா ஆக்ஷன்ஸ் பத்தின ப்ரிவியூஸ் அதை பத்தி பேசிட்டு இன்னைக்கு டெஸ்ட் மேட்ச் பார்க்கும்போது அந்த இதாண்டா சினிமா மீம் தான் ப்ரோ ஞாபகம் வருது. இதுதான் cricket அப்படின்றதான் எனக்கு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு பெரிய ஐபிஎல் ஃபேனா இருந்தா கூட இன்னைக்கு ஒருத்தரும் ஐபிஎல் பத்தி பேச மாட்டாங்க.
Correct, exactly.
இன்னும் ஒன் டேல மெகா ஆக்ஷன் இருக்கு அப்படின்னா கூட இதுதான் வந்து அந்த ஒரு ரியல் கிரிக்கெட் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணிடுச்சு. நம்ம வந்து BGT மேல எப்பவுமே ரொம்ப ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சிருப்போம். இப்போதைக்கு இருக்கிறதுலே டாப் 2 டீம்ஸ் இவங்க தான் அப்படின்றப்போ அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். பிளஸ் இந்தியா நடக்கும்போது இருக்காது. ஏன்னா இந்தியா நடக்கும்போது இந்தியா ரொம்ப எப்பவுமே டாமினேட் பண்ணியிருக்காங்க. அவே போகும்போது இருக்கும். ஏன்னா இந்தியா வந்து கடைசி 2 வாட்டி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்படின்றப்போ இந்த வாட்டி அந்த ஹைப்புக்கு ஏத்த மாதிரி கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டே வந்து ரொம்ப பயங்கரமாவே அமைஞ்சிருச்சு. அது ரிசல்ட் ஒரு இந்தியா பக்கம் ஃபேவரா இருக்கு, ஆஸ்திரேலியா பக்கம் ஃபேவரா இருக்கு அப்படின்றத தாண்டி நம்மள ஒரு ஒரு பாலும் பார்க்க வச்சுது, அதுதான் முக்கியம். இப்ப இன்னைக்கு டே எண்ட்ல வந்து ஆஸ்திரேலியா ஹைடா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்தியா ஹைடா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. BGT அந்த டெஸ்ட் சீரீஸ்க்கான அந்த ஒரு மவுஸ் வந்து இன்னும் போகல, அது இன்னும் டாப்ல தான் இருக்கு அப்படின்றதுக்கு இன்னைக்கு டே பெரிய எக்ஸாம்பிள். அண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணணும்னா பிளேயிங் லெவன்ல இருந்தே சொல்லுவோம் ப்ரோ. பிளேயிங் லெவன் வந்து பாத்தீங்கன்னா மாதிரி பக்காவா ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ் தான். நான் பேரை வச்சு எடுக்க போறது இல்ல, இந்த சுச்சுவேஷனுக்கு எனக்கு யாரு செட் ஆவாங்க அப்படின்னா, ஏன்னா நீங்க லைக் எக்ஸ்ல இல்ல எதை பார்த்தாலும் சரி அவ்வளோ ஒரு ஹேட் இருக்கு கம்பீருக்கு. ஜடேஜா வந்து சிஎஸ்கேன்றதுனால எடுக்கல, ஜடேஜா மாதிரி பேட்டிங் ஆவரேஜ் யாரும் இல்ல, ஜடேஜா மாதிரி போலிங் ஆவரேஜ் யாருக்குமே இல்ல, ஆனாலும் நீங்க ஜடேஜா உட்கார வைக்கிறீங்க, நீங்க ருத்துராஜா எடுக்கல, உடனே அதை லிங்க் பண்றாங்க. ஸோ லைக் ஒருத்த மேல நம்ம ஃபால்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்தியால வந்து நீங்க ஒரு 11 பேர் தான் ஆட முடியும். ஆனா ஒரு 20-30 பேர் வந்து எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் இருப்பாங்க எடுத்த உடனே பிளேயிங் லெவல்ல இருக்கிறதுக்கு. ஸோ அதுக்கு நான் என்ன அந்த ஒரு ரீசனா இருக்கும் வாஷிங்டன் சுந்தர் எடுக்கிறதுக்கு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு மேபி கேப்டனும் சரி கோச்சும் சரி கண்டிப்பா ஆஃப் ஸ்பின்னர் வேணும்ன்றது வந்து ஒரு டிசிஷனா இருந்திருக்கும். ஏன்னா அந்த டீம்ல ஃபுல்லாவே லெஃப்ட் தான், இப்ப ஆடிட்டு இருக்கிற 2 பேர் கூட லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தான் இருக்காங்க. அப்படின்றப்போ அந்த ஆஃப் ஸ்பின்னர் கண்டிப்பா வேணும்னு நினைச்சிருப்பாங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் அஸ்வினா வாஷியான்றப்போ வாஷி தான் உங்களுக்கு அந்த ஒரு பேட்டிங் ஸ்டெபிலிட்டி தராரு அஸ்வினை விட அதிகமா. அப்படின்றப்போ அந்த 7-8ல எக்ஸ்ட்ரா ரன்ஸ் தரக்கூடிய ஒரு பிளேயரா வாஷி இருக்கிறதுனாலதான் அந்த வாஷி எடுக்கிறதுக்கான ஒரு எட்ஜ் அவருக்கு போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் பிளேயிங் லெவன் நான் ஒரு விஷயத்த இப்பவுமே நான் வந்து மாற்றுக்காக தான் வச்சிருக்கேன். இப்ப நீங்க ஒரு ஈஸ்வரனோட பிளேஸ் வந்து எடுத்து பாத்தீங்கன்னா அவர் முழிச்சிட்டு இருப்பாரு, என்ன பேக்கப் ஓப்பனரா கூப்பிட்டு போனீங்க, ஓப்பனர் அவைலபிளா இல்ல, அப்பவும் என்ன ஆட வைக்கல, கூப்பிட்டுட்டே வராத ஒருத்தனை திடீர்னு டீமுக்குள்ள சேர்த்தீங்க, அவனை திடீர்னு 1 டவுன் ஆட வச்சிட்டீங்க அப்படின்றப்போ அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்டில் கன்ஃபியூஷன் தான் தரும். அது ஏன் பண்ணிருக்காங்க நான் நினைக்கிறேன் அப்படின்னா, KL at 3 நீங்க கொடுத்துட்டு நல்லா ஆடிட்டாரு அப்படின்னா அவரை நீங்க அந்த பொசிஷன்ல இருந்து மூவ் பண்ண முடியாது. ஸோ கில்ல நீங்க அட் 3ல போட முடியாது. பட் படிக்கல 50 அடிச்சாலும் அவரை தூக்கிட்டு கில்ல வச்சா அங்க யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. அண்ட் கில் KL ராகுலும் வந்து ரோஹித் அங்க வந்துட்டா KL ராகுல் அந்த இடத்த விட்டு கொடுக்கணுன்றப்போ அதுக்கும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்கன்றப்போ அந்த ஒரு விஷயத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்காங்கன்னு தோணுது. பட் அது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டில் ஒரு தப்பான மூவ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். படிக்கல் எங்க இருந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் வந்து வந்தாருன்னே தெரியல, எப்போ ஸ்குவாட்குள்ள ஆட் ஆனாரு, எப்போ திடீர்னு பிளேயிங் லெவன்குள்ள வந்தாரு அப்படின்னு தெரியலப்போ அந்த ஒரு ஸ்பாட் வந்து எனக்கு ஸ்டில் கன்ஃபியூஷனா தான் இருக்கு. அண்ட் பேட்டிங் பார்க்கும்போது அது ஒண்ணுதான் ப்ரோ. நான் வந்து கிரிக்கெட் இவ்வளவு நாள் பாதில லேர்ன் பண்ணது என்னன்னா, ரெண்டு டீமும் பேட்டிங் ஆன அப்புறம் தான் ஒரு பிச்சோட இதை நம்ம ரியலாவே புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றத நான் இன்னைக்குமே லேர்ன் பண்ணேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் ஆகும்போது எல்லாரோட கருத்துமே வந்து இந்தியா வந்து அவ்வளவுதான் ஒயிட் வாஷ் ஆக போகுது, அதுக்கு இதுதான் ட்ரெய்லர், தூங்கி எழும்போது பாருங்க இவரு விராட் அவுட் ஆயிட்டாரு, சிராஜ் வந்துட்டாரு.
நான் அப்படி சொல்ல, நான் வந்துட்டு 50-50 ஆல் அவுட் எடுக்க போறாங்க, இல்ல 75 ஆல் அவுட் எடுக்க போறாங்கன்னு சொன்னேன்.
இல்ல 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 ப்ரோ, நான் சொல்றது எல்லாமே இல்ல இல்ல நான் சொல்ற எல்லாமே சோசியல் மீடியால வந்த கமெண்ட் சொல்றேன் ப்ரோ.
நான் இது ஜடேஜாக்கெல்லாம் சொன்னேன்ல, அந்த மாதிரி சொல்றேன்.
ஆ ஓகே ஓகே.
லைக் அவுட் ஆகும்போது நீங்க வெளியே ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருந்தது.
ஆ
இது வந்து எக்ஸ்பெக்டட் தான், சாக் ஜிஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எக்ஸ்ட்ரீம்ஸ்க்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ் வந்த அப்புறம் தான் வந்து அதுக்கான ரியாலிட்டி தெரியுது. இப்ப ரோஹித் ப்ரோ கேட்டார் மார்னஸ் லபுஷேன் ஏன் அப்படின்னு. என்ன விஷயம்னா ரொம்ப சிம்பிள். அவர் இது வரைக்கும் ஆடின டீம்ஸ்ல அவர் யாருமே சேலஞ்சே பண்ணது கிடையாது. அவர் நோ ரன் அப்படின்னு கத்தும் போதெல்லாம் வந்து எல்லாரும் சைலண்டா போயிடுவாங்க. இங்க சிராஜ் முறைக்கிறாரு, ஹர்ஷித் ராணா முறைக்கிறாரு அப்படின்றப்போ
விராட் கோலி பின்னாடியில இருந்து பேசிட்டே இருக்கு.
பேசிக்கிட்டே இருக்காரு.
மைண்ட்ல ஏறிடுச்சு.
ஆக்சுவலா விராட் கோலி கேப்டன் மாதிரி இருக்கு எனக்கு. விராட் கோலி வந்துட்டு ஃபீல்ட் அட்ஜஸ்ட்மெண்டா
ஆமா ஆமா, அதேதான் நான் நினைச்சேன்.
ஆக்சுவலா ஆமா, இல்ல போலிங் சேஞ்சஸே பாத்தீங்கன்னா ஒரு 2 இம்பார்ட்டன்ட் சேஞ்ச் வந்து விராட் கோலி சொல்லி பும்ரா செஞ்சாரு.
இருக்கட்டும், சூப்பரா இருந்துச்சு அது.
லைவ்ல கிளியரா தெரிஞ்சுது.
ஓ
அந்த ஒரு
ஆமா ஆமா,
ஓ ஓ ஓகே ஓகே.
ஹர்ஷித் ராணாவோட ஒரு எண்டை மாத்தி பும்ரா அந்த கடைசி விக்கெட்
செகண்ட் ஸ்பெல் கொண்டு வந்தாரு.
ஆமா ஆமா, செகண்ட் சைட். ஆமா ஆமா
கமின்ஸ் விக்கெட்.
ஆமா ஆமா, பும்ரா எண்டு மாறினாரு.
ஆமா, கரெக்ட்.
ஆமா, அதுக்கு ரீசனே கோலி தான். சோ மார்னஸ் லபுஷேன் பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் அவர் யாரும் சேலஞ்ச் பண்ணல. ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஒண்ணுமே இல்ல. They are getting the taste of their own medicine, அவ்வளவுதான். இவ்வளவு நாள் அவங்க மத்தவங்கள இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு 2 சின்ன பசங்க, ஹர்ஷித் ராணா இன்னைக்கு வந்து எடுத்த உடனே மார்னஸ் லபுஷேன் மேலதான் அவர் வந்து சேலஞ்ச் பண்ணாரு. அப்படின்றப்ப பண்ணிக்கிட்டே இருந்தார். லைக் எவ்ரி பால் பண்ணிட்டு விட்டுருவார். சிராஜ் எல்லாம் இப்ப கோவத்தை காமிப்பாரு, விட்டுருவாரு. இவர் ஈச் அண்ட் எவ்ரி பால் நான் ஸ்ட்ரைக்ல இருந்தா கூட அவர் மேலதான் இருக்காரு அப்படின்றப்போ அவர்தான் ஒன்ஸ் மண்டேல ஏறினோடனே அவருக்கு நான் நின்னா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இத்தனை வெல் லெஃப்ட் பண்றாரு அப்படின்றப்போ அவரோட கேம் அங்கேயே காலி ஆயிடுச்சு. மத்ததெல்லாம் வந்து பும்ரா மேஜிக் தான் ப்ரோ. ஆக்சுவலா வந்து எனக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஐபிஎல்ல வந்து இந்த ஒரு ரீசனுக்காகவே எனக்கு ஒரு கடைசி 2-3 இயர்ஸா மும்பை இந்தியன்ஸ் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு ப்ரோ. இந்தியாவுக்கு பும்ரா மாதிரி ஒருத்தர் கொடுத்ததுக்கு எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே நான் மும்பை இந்தியன்ஸ்க்கு கிராட்டிடியூடா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி போலர்லாம் அவங்க எங்க இருந்தோ எடுத்துட்டு வந்தாங்க. பட் இந்தியாவுக்கு இந்த மாதிரி அசட்லாம் லைக் நம்ம நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம் ப்ரோ. இந்த மாதிரி ஒரு வேர்ல்ட் லெவல்ல லைக் இருக்கிற இப்போ இன்னைக்கு வாசிம் அக்ரம் கமெண்ட்ரியில சொல்றாரு வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் போலர் போடுறாரு அப்படின்னு. ஸோ அவரு மாதிரி ஒருத்தர் சொல்ற அளவுக்கு ஒருத்தங்க வந்து இவங்க ஏதோ ஒரு வில்லேஜ்ல இருந்தோ ஏதோ ஒரு இடத்துல ஸ்கவுட் பண்ணி வந்திருக்காங்கன்றப்போ மும்பை இந்தியன்ஸ்க்கு நான் ஒரு பெரிய thank you சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒரு இந்தியன் கிரிக்கெட் ஃபேன். ஏன்னா பும்ரா இல்லைன்னா இது எதுவுமே பாசிபிள் இல்லை. ஸோ பெரிய கிரெடிட்ஸ் அவங்களுக்கு போகணும். அண்ட் இன்னைக்கு பும்ராவோட கேப்டன்சி எல்லாமே ஆன் ஸ்பாட். மெயின் விஷயம் என்னன்னா இன்னைக்கு ரோஹித் இருந்திருந்தாரு அப்படின்னா ஃபீல்டை ஸ்ப்ரெட் பண்ணி சிங்கிள்ஸ் அலோவ் பண்ணியிருப்பாரு, ஒரு அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் வச்சிருக்க மாட்டாரு. அப்படின்றப்போ பும்ராவோட கேப்டன்சி இன்னைக்கு ரொம்ப அட்டாக்கிங்கா பின்னாடி ஒரு 4 பேர் வச்சிருந்தாங்க.
அது ஆக்சுவலா அது என்னன்னு தெரியல, அது கரெக்ட். அதான். ஸோ அவரு மேபி நியூசிலாந்து சீரீஸ்லயே கூட இவர் இப்ப இந்த சீரீஸ் பண்ண மாதிரி பண்ணியிருந்தாருன்னா அட்லீஸ்ட் ஒரு மேட்சாவது எங்கேயாவது வின் பண்ணிருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு மாதிரி டிஃபென்சிவ் டாக்டிக்ஸ்குள்ள போயிட்டாரோ ரோஹித் அப்படின்னு தோணுச்சு. பட் இன்னைக்கு வந்துட்டு right on spot slips place பண்ணதா இருக்கட்டும், இல்ல ஒரு பாயிண்ட் வைக்கிறதா இருக்கட்டும், என்ன சொல்றது, ஒரு அட்டாக்கிங் அப்ரோச்சோட போனார். இது பார்க்கவே ஆக்சுவலா நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
லைக் நீங்க ஆக்சுவலா சொன்ன மாதிரி நாங்க நேத்துமே வந்துட்டு நாங்க கிரிக் ஆக்சிஜன் சேனல்ல பேசிட்டு இருந்தோம். ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் அவங்க மைண்ட் கேம்ஸ் தான் ஆடுவாங்க. ஸோ அவங்கள விட ஒரு ஸ்டெப் அஹெடா நம்ம இருந்துட்டு இருந்தோம்னா அது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அது வந்துட்டு என்ன சொல்றது ஒரு மாதிரி இது பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தோம். அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆச்சு. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நானும் ஆசைப்பட்டேன் ஹர்ஷித் ராணா வந்துட்டு டிராவிஸ் ஹெட் எடுத்துட்டு ஃபிளைங் கிஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா அதான் கேம், அவங்க அப்ரோச் அதுதான். அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அவங்க அந்த என்ன சொல்றது டைமண்ட்ஸ் கட்ஸ் டைமண்ட்ஸ் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாகணும். நம்ம அங்க போயிட்டு வந்துட்டு என்ன சொல்றது ஒரு காமா ஆடுறோம் இது பண்றோம்னா வேலைக்கே ஆகாது. அவங்க திரும்ப நம்மள வந்துட்டு ஸ்லட்ஜ் தான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்ட்ரைட்டாவே அந்த ப்ரெஷரை போடுறது தான் வந்துட்டு எனக்குமே தோணுச்சு. எனக்கு ஸ்டீவ் ஸ்மித் டெலிவரி வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்படியே 2019 வேர்ல்டு கப் அந்த இதான் எனக்கு சரி 2023 வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. அதுலயும் பும்ரா அப்படிதான் எடுப்பாரு. அதுல இம்பாக்ட் அவுட் சைடா இருக்கும், இதுல வந்துட்டு இம்பாக்ட் உள்ள வந்துருச்சு. அண்ட் சிராஜ் எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்றது லைக் இப்ப ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட் தான் எடுத்தாரு, பட் த்ரெட்டனிங்கா இருந்தாரு. ஹூனோஸ் நாளைக்கு வந்துட்டு மீதி இருக்க 3 விக்கெட் கூட அவர் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நல்லா போட்டாங்கிறனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானுமே அதை அக்செப்ட் பண்ணிப்பேன் அந்த ஃபேக்டர். ஒரு இன்னிங்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு பிச்சை டிசைட் பண்ணிடக்கூடாது. இன்னொன்னு இது வந்துட்டு நார்மல் கண்டிஷன்ஸ் தான், மழை இல்ல வெயில், ஐ மீன் நார்மலா தான் இருக்கு அப்படிங்கிறப்போ we have to wait till the second innings end. ஏன்னா நம்ம கிட்டயும் அந்த அளவுக்கு குவாலிட்டி பவுலர்ஸ் இருக்காங்க. நீங்க சொன்னீங்க மும்பை இந்தியன்ஸ் சொன்னீங்க, நம்ம பும்ராக்கே தனியா எஸ்பெஷலா ஒரு கிரெடிட் கொடுத்தாகணும். நிறைய பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த ஆக்ஷன்ல அவரால் எவ்வளவு நாள் போட முடியும்னு தெரியல, ஈஸியா இன்ஜூரி ஆயிருவாரு, அவரோட கெரியர் வந்துட்டு ரொம்ப ஷார்ட்டா முடிஞ்சிரும் அப்படின்லாம் சொன்னாங்க. கிரேக் சாப்பல்லாம் இருக்கட்டும், அவரோட ஆக்ஷன் ஒரு மாதிரி இருக்கு, அவருக்கு இன்ஜூரிஸ் வரும், சைடு இன்ஜூரிஸ் வரும், அவர் வந்துட்டு ப்ரொலாங் பண்ண முடியாது அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்சு one of the fittest cricketer, நம்ம அவருக்கான கிரெடிட் கொடுக்கவே மாட்டேங்கிறோம். இப்ப யாருக்கிட்டையாவது டக்குன்னு போயிட்டு இந்தியால யாரு ஃபிட்டஸ்ட் கிரிக்கெட்டர்னு ஆப்வியஸா விராட் கோலின்னு தான் சொல்லுவாங்க. அது தப்பு கிடையாது. Virat Kohli is a fittest cricketer, but பும்ராவும் அவருக்கு ஈக்குவல். ஏன்னா அவரு என்ன சொல்றது, அவர் போடுற அந்த பவுலிங் ஆக்ஷனுக்கு அவருக்கு நிறைய இன்ஜுரி வரும். நம்ம நார்மலா போடுற ஒரு பவுலிங் ஆக்ஷன்ல போடுற தீபக் சகர், நான் வந்துட்டு தீபக் சகருக்கு எகென்ஸ்டா இருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க, அவருக்கே வந்துட்டு ஒரு சீசன் கண்டினியூஸா ஐபிஎல் ஆட முடியல. இவர் கண்டினியூஸா ஐபிஎல் ஆடுறாரு, வேர்ல்டு கப் டோர்னமெண்ட் ஆடுறாரு, டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஆடுறாரு, திரும்ப T20 world cup வரணுமா அதுக்கும் வரேங்கிறாரு. அண்ட் எல்லாத்துலயும் டாப் லெவல்ல இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு டு பி ஆனஸ்ட் இன்னும் பும்ராக்கு ஒரு பேட் டேன்னு வரல. பும்ராக்கு ஒரு பேட் டேனா 4 ஓவர்ல 30 ரன் கொடுப்பாரு 2020ல, அதான் பேட் டே. டெஸ்ட்ல வந்துட்டு 2 விக்கெட் எடுத்துட்டு போவார் ஒரு இன்னிங்ஸ்ல, அதான் அவருக்கு பேட் டே. அப்படி ஸ்டாண்டர்ட் செட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அதனால பும்ராக்குமே அந்த கிரெடிட்ஸ் கொடுத்து தான் ஆகணும். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம ஆல்ரெடி ஆஸ்திரேலியா வந்துட்டு சம பண்ணியிருந்தோம். They are என்ன சொல்றது ரொம்ப அந்த த்ரெட்டனிங்கான ஆஸ்திரேலியா. அந்த 2021ல இருந்த ஸ்குவாட்லாம் வந்துட்டு இப்ப கிடையாது. ஸ்மித் ஃபார்ம் அவுட்ல இருந்தாரு. லபுஷானேவை பார்த்தோம். லபுஷானே வந்துட்டு ஆக்சுவலா லபுஷேன் வந்துட்டு இன்னும் ஏர்லியாவே அவுட் ஆயிருக்கணும். அது விராட் கோலிக்கு கையில இருந்து தெரியாம அந்த பால் வந்து கொஞ்சம் லைட்டா பம்ப் அவுட் ஆயிடுச்சனால அது ஒரு கேட்ச் டிராப் ஆயிடுச்சு. அப்பார்ட் ஃப்ரம் that ஃபீல்டிங்லயுமே இந்தியா வந்துட்டு டெரிஃபிக்கா இருந்தாங்க. என்ன சொல்றது, அந்த KL ராகுல் கேட்சா இருக்கட்டும், நான் பயந்துட்டு இருந்தேன் எங்கேயாவது KL ராகுல் கேட்ச் வந்துட்டு பால் கீழே பட்டுச்சு not out கொடுத்துருவாங்களோன்ட்டு.
பவுன்ஸ் ஆயிடுச்சா நினைச்சேன் நானும்.
பட் thank God அது வந்துட்டு ஸோ அவுட் அதான் கொடுத்துட்டாங்க. ஸோ அதான் மோஸ்ட்லி எல்லாம் கவர் பண்ணிட்டோம். வேற ஏதாவது ஃபினிஷிங் தாட்ஸ் மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. ஆகாஷ் ப்ரோ நீங்களே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இல்ல அதான் ப்ரோ, நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 20-25 ரன்ஸ்குள்ள ஆல் அவுட் பண்ணிடணும் ப்ரோ.
நாளைக்கு என்ன எதிர்பார்க்கலாம்?
எடுக்க வேண்டிய 3 விக்கெட்ஸ் தான். அங்க பேட்டிங் ஃபர்ஸ்ட் 1 ஹவர் ஆடுறதுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். அப்படின்றப்போ ரன்ஸ் லீக் பண்ணாம எனக்கு தெரிஞ்ச ஹர்ஷித் ராணா வச்சு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது நாளைக்கு ஃபர்ஸ்ட் 1 ஹவர். பும்ரா அண்ட் சிராஜ் தான் பண்ணணும். ஏன்னா ஹர்ஷித் ராணா ஒரு 1-2 லூஸ் பால் போடுறாருன்றப்போ லைக் இது பேட்ல பட்டு 2 4 போனாலும் நமக்கு தான் லாஸ், 8 ரன் அப்படின்றப்போ பும்ரா அண்ட் சிராஜ் ஸ்டார்ட் பண்ணணும்.
பேட்ல பட்டு 4 போதும். ஆமா கரெக்ட்.
ஒரு 20-25 ரன்ஸ்குள்ள முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஜெய்ஸ்வாலுக்கு மட்டும் ஒரு சின்ன விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அவர் வந்து ஸ்லாட்ல போட்டா டெம்ப்ட் ஆயிடுறாரு, டிரைவ் ஆட போறாரு. ஆஸ்திரேலியன்ஸ் வந்து இந்த டெக்னிக்கை ரொம்ப வருஷமா இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. வேணும்ட்டே ஒரு 2-3 குட் லென்த் போட்டுட்டு ஒரு பால் டெம்ப்ட் பண்றாங்க, அதுக்கேத்த மாதிரி கல்லி அது எல்லாமே நல்லா தள்ளி வச்சுக்கிறாங்க. அப்படின்றப்போ அவர் ஃபர்ஸ்ட் ஒரு 5-6 ஓவர்ஸ்க்கு டெம்டேஷன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு பியூர், ஏன்னா அவர்கிட்ட பக்கா டிஃபென்ஸ் இருக்கு. நான் நியூசிலாந்து சீரீஸ்லயே பார்த்தோம். அப்படின்றப்போ ஃபுல் டிஃபென்சிவ் மோட்ல ஆனார் அப்படின்னா 6 ஓவர்ஸ் அவர் நின்ட்டாருன்னா அதுக்கப்புறம் பொழந்துருவார். ஸோ அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ் மட்டும் அவர் கொஞ்சம் பொறுமையா ஆடணும். கேஎல் ராகுல் அவரோட கேம் சூப்பரா ஆடுறாரு. அண்ட் நான் வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி கான்ட்ரவர்ஷியலா சொல்ல மாட்டேன், அது கன்ஃபார்ம் not out தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஸ்பைக் தான் வந்திருக்கு, பேட் வந்து பேட்ல பட்டிருக்குன்னு கிளியரா தெரியுது. அப்படின்றப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் 100% அது not out தான் சொல்லுவேன். தேர்ட் அம்பையர் கேட்கிற வாய்ஸ் கூட நம்ம கேட்டுச்சு, அந்த ஆங்கிள் காமிங்க, அந்த ஆங்கிள் ப்ரொவைட் பண்ணல. பட் நம்ம ஆஸ்திரேலியன் பிராட்காஸ்டிங்கை தான் புகழ்ந்து பேசுவோம், அவங்க குவாலிட்டி இப்படி இருக்கு, அவங்க பாருங்க எத்தனை ஆங்கிள் வச்சிருக்காங்க அது இது.
ஆமா.
பட் ஒரு விக்கெட்டுக்கு அவங்களால காமிக்க முடியல. அப்படின்றப்போ அது வந்து கண்டிப்பா not out தான். நிதிஷ்குமார் ரெட்டி பெரிய பெரிய ப்ராஸ்பெக்ட். இவர் எங்க யூஸ் ஆவாரு அப்படின்னா, இப்போ ஒரு ஹோம் டெஸ்ட்ல இந்தியாவுக்கு வந்து ஒரு 3 ஸ்பின்னர் ஆடணும் அப்படின்னா இவர் செகண்ட் சீமரா எடுத்துட்டு போகலாம். நீங்க 2 சீமர் இப்பெல்லாம் வந்து பியூர் சீமர் 2 பேர் எடுத்துட்டு போவாங்க. அப்படின்றப்போ இவர் ஆட வச்சீங்கன்னா உங்களுக்கு பேட்டிங் டெப்த்தும் கிடைக்கும், நீங்க 3 ஸ்பின்னரும் ஆடலாம். அப்படின்றப்போ உங்களுக்கு இங்கிலாந்துக்கு போனாலும் யூஸ் ஆவாரு, இதுக்கப்புறம் எங்க போனாலும் யூஸ் ஆவாரு. இவருக்குன்னு ஒரு ப்ராப்பரான ஒரு அந்த இவருக்கு அந்த பிசிக்கல் இதுக்கு ஒரு ஆளை மெயினா அலாட் பண்ணினா இந்த கமாடிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படின்றப்போ அவர் ஒர்க் லோட் பயங்கரமா மேனேஜ் பண்ணி இவரை வந்து ஃபுல்லா ரெட் பால் கொண்டு வர போறீங்கன்னு தெரிஞ்சுன்னா ஒயிட் பால் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு ஐபிஎல் தவிர மத்த எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். வேற எந்த இதுக்குமே இவரோட நீட் இல்லைன்னா எல்லாத்துலயும் ஹர்திக் பாண்டியா இருக்காரு. அப்படின்றப்போ இவரை டோட்டலா ஒயிட் பால்ல இருந்து தள்ளி வச்சுட்டு ஐபிஎல் ஆடுப்பா, அதை தவிர டெஸ்ட் மேட்ச் ஆடுப்பான்ற மாதிரி ஒரு ஸ்கெடியூல் அவருக்கு கொடுத்துடணும். ஏன்னா பெரிய ப்ராஸ்பெக்டா இருக்காரு. அண்ட் கமின்ஸோட கேப்டன்சி வந்து புவர் தான் நான் சொல்லுவேன். ஒரு நிதிஷ்குமார் மாதிரி ஒருத்தர் ஃபர்ஸ்ட் டைம் பேர்த்ல வராரு, அவர் எஸ்ஆர்ஹெச்லயே பாத்துருக்காரு ஸ்பின்னை என்ன மாதிரி பொழப்பாருன்னு. அவர் வரும்போது நேத்தன் லயன் கிட்ட கொடுக்குறாங்க ஓவர். அப்படின்றப்போ அவருக்கு அது ஒரு லட்டு மாதிரி எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க அந்த கண்டிஷன்ஸ்ல ஹேசல்வுட்லாம் அவ்வளோ அக்யூரேட்டா போடுறாரு, ஸ்டார்கே சில பால்ஸ் ரொம்ப சூப்பரா போட்டாரு. அப்படின்றப்போ நீங்க பேசஸ் வச்சு தான் கண்டினியூ பண்ணிருக்கணும். மிச்சல் மார்ஷே உங்களுக்கு 2 விக்கெட் எடுத்தார் நல்ல மூவ்மெண்ட்ல, அதுவும் ஓசி விக்கெட் கூட இல்ல, நல்ல மூவ்மெண்ட்ல எடுத்தாரு. அப்படின்றப்போ அந்த நேரத்துல ஒரு புது பேட்டர் ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ்திரேலியா ஆள்ல ஒருத்தர் ஸ்பின்ல நல்லா ஆடக்கூடிய ஒருத்தருக்கு நேத்தன் லயன் போட்டது நான் ரொம்ப புவர் மூவா பாக்குறேன் கமின்ஸ் சைட்ல இருந்து.
ஆக்சுவலா கரெக்ட் தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க ஆஸ்திரேலியால எப்பவுமே வந்துட்டு ரன்ஸுக்கு எடுத்த உடனே நீங்க போகவே கூடாது. நம்ம புஜாராலாம் பார்த்துருக்கோம், லைக் என்ன சொல்றது, ஒரு 100 பால் ஆடினதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த ஒரு டிரைவ் எல்லாம் நல்லா ஆடுவாரு. அது வரைக்கும் புஷ் பண்ணி ஒரு மாதிரி பிளாக் தான் பண்ணிட்டு இருப்பாரு. நீ கேஎல் ராகுல் பண்ணது 100% ரைட். அவர் வந்துட்டு அந்த நியூ பால்ல வந்துட்டு பெருசா சான்ஸ் எடுக்காம நல்லா செட்டில் ஆயிட்டு பால் ஓல்ட் ஆக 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 நல்லா அந்த டிரைவ்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி ஏர்ல போற மாதிரி பால்லாம் அடிச்சாரு. பட் கேப்ல அடிச்சாரு. அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ், ஐ மீன் அந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ண மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு டேவிட் படிக்கலா இருக்கட்டும், டேவிட் படிக்கல் கரெக்டா செட் ஆயிட்டு வந்தாரு. 23 பால் கரெக்டா அந்த பொறுமை இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் அன்பார்ச்சுனேட், அது ஒரு நல்ல பால், ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஜெய்ஸ்வாலுமே இருக்கட்டுமே, ஜெய்ஸ்வாலுக்கு என்னன்னா அவருக்கு வந்துட்டு டபுள் மைண்டடா இருக்காரு. அக்ரெசிவ் அப்ரோச்சை எடுக்கலாமா இல்ல டிஃபென்சிவா ஆடிட்டு போலாமா அப்படிங்கிறதே தெரியல. அந்த டெம்ப் பண்ற பால் வந்துருச்சுன்னா அவர் உடனே சரி ஓகே நம்ம அடிக்க போயிடலான்ட்டு போயிடுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா சாலிடா ஒன் டே ஃபுல்லா ஆடுங்க. ஒன் டே ஃபுல்லா ஆடி நீங்க 200 அடிச்சாலும் பெர்த் மாதிரி விக்கெட்லாம் அது வந்துட்டு ரொம்ப நல்ல ஸ்கோரு. ஸோ அதுதான் என்னோட இது. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that நல்லா பண்ணிட்டாங்க, நானுமே அதான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ரோஹித் ப்ரோ, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாளைக்கு என்ன ஆகும்? நாளைக்கு என்ன பண்ணலாம்? இந்தியா ஆல் அவுட் எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எப்படி வந்துட்டு அப்ரோச் பண்ணலாம்? ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி விக்கெட் ரொம்ப பவுலிங் விக்கெட் மாதிரி இருக்கு. ஸோ எனி திங் ஃபோர்த் இன்னிங்ஸ்க்கு சேஸ்க்கு எவ்வளோ ஒரு 200 கொடுக்கலாமா, 250 கொடுக்கலாமா?
ப்ரோ, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லி ஆகாஷ் ப்ரோ சொன்ன மாதிரி தான் நீங்க சிராஜ் அண்ட் பும்ரா ரெண்டு ரெண்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
ரோஹித்
ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 30 ரன்ஸுக்குள்ள ஒரு 10 ரன்ஸ் லக்ஸரி கூட எடுத்துக்கோங்க. 100 குள்ள ஆல் அவுட் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 50 ரன்ஸ் லீடோட உள்ள போறாங்க இந்தியா அப்படின்னு வச்சுக்கலாம். பேட்டிங் ஆட போறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ உள்ள போனாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 200 அடிச்சாங்கன்னா I think India will be on the driver seat. Meaning 250 டார்கெட்டா கொடுத்தாங்கன்னா for Australia, I think India definitely on the driver seat. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா நீங்க வந்து it is very important that நீங்க வந்து அந்த ஒரு ப்ரெஷர்ல வந்து நீங்க வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மாதிரி team, I think definitely it will translate. கண்டிப்பா இன்னைக்கு நம்ம என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம். பும்ரா ஒரு எண்டு பாத்தீங்கன்னா கண்டினியூஸா அந்த லைன் வச்சுட்டே இருந்தாரு. And at the other end Harshit ராணாவா இருக்கட்டும், சிராஜா இருக்கட்டும், it made things easier for them. So அந்த விதத்துல பாக்குறப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு 200 ஆன் போர்டு, அதாவது ஒரு 50 ரன்ஸ் லீட் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கலாம். 250 கொடுத்தாங்கன்னா target, I think definitely India on the driver seat. And batting approach பத்தி கேட்டீங்கன்னா ஒருத்தர் ஒரு ரெண்டு நின்னாங்கன்னா போதும். கேஎல் ராகுல் மாதிரி ஒருத்தர் அவரோட வேலையை இன்னைக்கு காலையில அவர் என்ன பண்ணாரோ, இன்னைக்கு மார்னிங் செஷன்ல அவர் என்ன பண்ணாரோ அதே திரும்ப பண்ணாருன்னா கூட I think அவர் வந்து ஒரு 50 ஆஃப் ஒரு 200 பால்ஸ், 50 ஆஃப் ஒரு 170 பால்ஸ் அவர் அடிச்சாருனாலே I think, ஏன்னா ஒருத்தர் ஒரு ரெண்டு இருந்துட்டாங்கனாலே நிதிஷ்குமார் ரெட்டி மாதிரி ஒருத்தர் பயங்கர கான்பிடன்ஸ் இருக்காரு, படிக்கல் மாதிரி ஒருத்தருக்கு அது நிறைய கான்பிடன்ஸ் கொடுக்கும். இப்ப ஜெய்ஸ்வால் மாதிரி ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஒரு நம்ம முன்னாடியே பேசுற மாதிரி ஒரு 7-8 ஓவர்ஸ் சீ த்ரூ பண்ணிட்டாருன்னா அவருக்குமே ரன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த விதத்துல பாக்குறப்போ யாரான ஒருத்தர் வந்து ஒரு ரெண்டு ஆடணும். அதுக்கு கரெக்டான பேட்டர் கேஎல் ராகுல தான் நான் பாக்குறேன். ஸோ அவங்கள சுத்தி எல்லாரும் ஆடுற மாதிரி இருக்கும். இல்ல ஒரு விராட் கோலி கூட பாத்தீங்கன்னா அவர் அந்த ஆங்கர் ரோலை வந்து ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காரு அக்ராஸ் ஃபார்மேட்ஸ். ஸோ அப்படின்றப்போ ஐதர் விராட் கோலி ஒரு கேஎல் ராகுல் ஒரு ரெண்டு ஆடினாங்கன்னா, அவர் சுத்தி எல்லாரும் ஆடினாங்கன்னா, I think that will set a very very competitive score in the fourth innings for Australia.
ஆக்சுவலா கரெக்ட். விராட் கோலி பத்தி சொல்லும்போது நானும் ஒண்ணு சொல்ல ஆசைப்படுறேன். அவர் ஸ்விங் மூமெண்ட்டை கட் பண்றதுக்காக இன்னைக்கு கொஞ்சம் கிரீஸ்க்கு வெளியில நின்னு ஆடினாரு. ஸோ அதனால ஒரு அன்எக்ஸ்பெக்டட் பவுன்ஸ் வந்தோடனே அது வந்துட்டு இதுல பட்டு ஸ்லிப்க்கு கேட்ச் போயிடுச்சு. ஸோ ஆப்வியஸா கண்டிப்பா செகண்ட் இன்னிங்ஸ் அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிட்டு வந்து ஆடுவாரு. எனக்குமே அதுதான். நிதிஷ்குமார் ரெட்டி பற்றி சொல்லியிருந்தீங்க. அவர் ஆக்சுவலா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் டாப் ஆர்டர்லேயே நான் ஆட வைப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா the way he bats today வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சா இருந்துச்சு. ரொம்பவும் வந்துட்டு டிஃபென்சிவா போல, at the same times bat பாலை பனிஷ் பண்ணாரு. கவர் டிரைவா இருக்கட்டும், ஸ்ட்ரைட் டிரைவா இருக்கட்டும், அவர்கிட்ட ஷார்ட்ஸ், வெரைட்டி ஆஃப் ஷார்ட்ஸ் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா அவரை இப்ப ஹர்திக் பாண்டியாவை ரெட் பாலுக்கு நீங்க எடுத்துட்டு வராதே வந்துட்டு அவருக்கான ஒர்க்கு அந்த இதை குறைக்கிறதுக்காக தான், லைக் ஒர்க்லோட. ஸோ அப்படி இருக்கும்போது இவரை வந்துட்டு ப்ராப்பர் ஒரு ரெட் பால் கிரிக்கெட்டரா வச்சிருந்து கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம பாக்குறோம் லைக் கிரிக்கெட்டர்ஸ் வந்துட்டு ரொம்ப ஃபிட்னஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறனால ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு அந்த ஒர்க் லோட் அதிகமா போகும்போது அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு இன்ஜுரிஸ் கன்சர்ன் வந்துருது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒர்க் லோட குறைக்கும் போது நீங்க Nitish Kumar Reddy especially only for test அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது இந்தியன் டீமுக்கும் நல்லா இருக்கும் அண்ட் அவருக்கும் நல்லா இருக்கும். அவரும் ஒரு லாங் கேரியர் பார்ப்பாரு. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that எல்லாமே நல்லா பண்ணாங்க. நம்ம வந்துட்டு அதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்தியன் பேட்ஸ்மேன் குறை சொல்ல முடியாது, பிச் அப்படி பிஹேவ் பண்ணியிருக்கு. அண்ட் ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் நல்லா போட்டிருக்காங்க. ஹெசில்வுட்டா இருக்கட்டும். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே லைன் அண்ட் லென்ஸ் தான். நீங்க ப்ராப்பரா நூல் பிடிச்ச மாதிரி போடுறதும்பாங்க. நூல் பிடிச்ச மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல விக்கெட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால மோஸ்ட்லி நம்ம எல்லாம் கவர் பண்ணிட்டோம். ஹோப்ஃபுல்லி நானுமே அதான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஒரு 20 இல்ல 30 ஆட் ரன்ஸ்ல வந்துட்டு ஆல் அவுட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நாளைக்கு ஃபுல்லா வந்துட்டு ரன்னே அடிக்கலனா கூட பரவாயில்ல, லைக் ஸ்டே பண்ணாலே போதும், கிரீஸ்ல இருந்தாலே போதும். ஸோ எனக்குமே வந்துட்டு anything above 200 or 250 வந்துட்டு ஃபோர்த் இன்னிங்ஸ்ல சேஸ் பண்றது கஷ்டம். Irrespective of the day, what day they are going to play their fourth innings. Third டேவா இருந்தாலும் சரி, ஃபோர்த் டேவா இருந்தாலும் சரி, பிச்சில் பெருசா மாற்றம் இருக்காது. மேபி ஃபோர்த் டேக்கு வந்துட்டு அவங்க பேட்டிங் பண்றாங்க அப்படின்னா அங்க வாஷிங்டன் சுந்தர் கொஞ்சம் எஃபெக்டிவா இருப்பாரு. கொஞ்சம் பால் டேர்ன் கிடைச்சா அவர் வந்துட்டு கொஞ்சம் எஃபெக்டிவா அவருமே வந்துட்டு அவர் வேலையை செய்வார். பட் எனக்கு தெரிஞ்சு அவர் பவுலிங் போடுற நீட் இருக்குமான்னு கூட தெரியல. ஸோ நானுமே வந்துட்டு ஒரு 200 to 250 வந்துட்டு ஒரு குட் ஸ்கோர், குட் என்ன சொல்றது, good score to defend them அப்படின்னு சொல்றேன். வித் that note நாங்க வந்துட்டு கன்க்ளூட் பண்ணிக்கிறோம். வேற ஏதாவது தாட்ஸ் இருக்கா உங்களுக்கு ரோஹித் ப்ரோ ஆர் ஆகாஷ் ப்ரோ?
இல்ல இல்ல ப்ரோ.
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, எதுவுமே இல்லை. செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த பவுன்ஸ் ஃபேக்டருக்கு மட்டும் கொஞ்சம் அடாப்ட் பண்ணணும்.
Okay, so with that note,
அந்த பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிக்கிறேன்.
okay, so mostly எல்லாம் டச் அப் பண்ணிட்டோம். Thank you Akash bro, thank you Rohit bro. என்ன சொல்றது, மோர் தென் ஒரு என்னதான் அனாலிசிஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தாலும் ஐசிடி ஃபேனா பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. ஏன்னா ஆளாளுக்கு என்னென்னமோ சொன்னாங்க பிஃபோர் டே வந்துட்டு. ஆகாஷ் ப்ரோ சம்மரைஸ் பண்ண மாதிரி தான் சிராஜ் பேட்டிங் வந்திருப்பாரோ, பும்ரா பேட்டிங் வந்திருப்பாரோ, இல்ல அவங்க வந்துட்டு நோலாஸ்ல வந்துட்டு இத்தனை ரன் அடிச்சிருப்பாங்களோ அப்படிலாம் பேசிட்டு இருந்தோம். பட் அன்பார்ச்சுனேட்லி அதெல்லாம் எதுவும் நடக்கல. என்ன சொல்றது, it was a good toss to win. அதை வந்துட்டு ரெப்ளிகேட் பண்ணிட்டாங்க பவுலிங்ல இந்தியாவும். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் என்ன? நாங்க ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தோம்னா அதை வந்துட்டு நீங்க இது பண்ணுங்க. வேற என்ன பாக்குறீங்க, வேற என்ன plus and minus of India and plus and minus of ஆஸ்திரேலியாங்கிறத comment பண்ணுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசா பார்க்க வரவங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் வந்துட்டு டே 2 ரிவ்யூல வந்துட்டு பாக்குறோம். நாளைக்குமே இந்தியா டிரைவர் சீட்ல இருப்பாங்கிறத நம்பி இந்த வீடியோ நாங்க முடிச்சுக்கிறோம். Me Prabhu, Akash and Rohit signing off from you. Good day guys.